Welcome back to Kalki official channel. நான் உங்கள் கல்கி. எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், ராகுல் டிக்கின்னு சொல்லக்கூடியவர் வந்து ஒரு பைக் ஆக்சிடென்ட் மூலமாக அவர் வந்து இறந்துட்டார். அவர் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு நடிப்பாளராகவும் இருந்திருக்காரு. நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் கொடுத்துருக்காரு மக்களுக்கு, குழந்தைங்களுக்கு. நல்ல விஷயத்தை சொல்லுவார், நல்ல டான்ஸும் ஆடுவார். அப்பேற்பட்ட ஒரு மனுஷன் வாழ வேண்டிய ஒரு வயசு, அது கல்யாணம் கொஞ்ச நாள்லேயே அவர் இறந்துட்டாருன்றது வந்து எல்லாருக்குமே ஒரு கஷ்டம் தர இருக்கக்கூடிய ஒரு செயலாக தான் நான் பார்க்குறேன். என்னால் அதை ஏற்றுக்கவும் முடியல. ஆனால் இந்த அளவுக்கு ஒரு விஷயம் போய் நடந்திருக்குன்னு சொன்னால் என்னால் நம்பவும் முடியல. ஒரு நல்ல ஒரு என்டர்டெய்னர். ஏன்னா அவரை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு என்ஜாய்மெண்ட்டிங்காக இருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் ஒரு வந்து இப்படி நடந்தது என்னால் ஏற்றுக்கவும் முடியல. இதே மாதிரி பல பேருக்கு வந்து நடந்திருக்கு. எடுத்துக்காட்டுக்கு என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கூட பரவாயில்ல. இப்போ நேற்று கூட ஒரு 2 பேர் இறந்துருக்காங்க பைக் ஆக்சிடென்ட் மூலமாக. நிறைய பேர் இது மட்டும் இல்லை, நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சவங்க மட்டுமே 6 பேர் மட்டுமே இந்த ஒரு வாரத்தில் பொங்கல் கிட்ட மட்டுமே பைக் ஆக்சிடெண்ட்டாக அவங்க இருந்து இறந்துருக்காங்க. இதை நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம சேஃபாக தான் போவோம், நம்ம சேஃபாக தான் வருவோம். பட் ஆனால் எல்லா நேரமும் நமக்கு சரியாக இருக்குமான்லாம் தெரியல. முடிஞ்ச அளவுக்கு பைக்கில் போகும்போது, நம்ம ட்ராவல் பண்ணும்போது ஸ்லோவாக போங்க, சேஃபாக போங்க. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் சரக்கு ட்ரிங்க்ஸ் அடிச்சுக்கிட்டு இல்லை ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காகலாம் நம்ம ரோட்டில் போகணும்னு நினச்சிங்கன்னா ஒரு செகண்ட் தான் நம்ம உயிர் பிரிஞ்சிடுச்சுன்னா அது வந்து சரி செய்ய முடியாத ஒரு வழியாக இருக்கும். நம்ம ஃபேமிலிஸுக்கும் சரி, உங்களை நம்பி ஒரு குடும்பம் இருக்குன்றதை வந்து மனசில் வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு இந்த காணொலியை நான் சொல்கிறத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. என்னோட அன்பான சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு அனைவருக்குமே சொல்கிறேன், பார்க்குறவங்க எல்லாருக்குமே சொல்கிறேன், இந்த விஷயத்தை நீங்கள் ஏற்றுக்குங்க. சேஃபாக இருங்க, செக்யூராக இருங்க, நல்லா இருங்க. அதுதான் நான் சொல்லுவேன். நீங்கள் யாரும் தப்பாக நினைக்காதீங்க. இவன் என்ன அழுகிற மாதிரி ஒரு கண்டென்ட்டை போட்டுட்டு அதில் காமெடி கண்டென்ட்டை சேர்த்து போகிறான்னு தப்பாக நினச்சிடாதீங்க. ஏன்னா என்னோடய சப்ஸ்கிரைபர்களுக்கு நான் சிரிப்பு மட்டும்தான் வழங்க விரும்புகிறேன். சில எதிர்பாராத சூழ்நிலையிலையும் நான் உங்களை சிரிக்க வைக்க தான் நான் நினைப்பேன். அதனால் யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். வீடியோக்குள்ளே போகலாம்.
தலைவா, புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காமல்ல, என்னையும் சேர்த்துக்க.
டேய், நான் எங்கடா கட்சி ஆரம்பிச்சிருக்கேன்?
கலர் கலரா குடியேற்றிருக்க, கூட்டத்தெல்லாம் கூட்டிருக்க.
அட பாவி, தண்ணி அடிச்சா தேசிய கொடிக்கும் கட்சி கொடிக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியாதாடா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஓ கட்சியில நான் தான் கொள்கை பரப்பு செயலாளர். அதான் கோப்பா
நீ கோப்பா செய்யலடா, என்ன பொறுத்த வரைக்கும் கோட்சேடா.
சூப்பராக எடிட்டிங்க, நல்லா எடிட் பண்ணியிருக்கீங்க. சூப்பர். எடிட்டருக்கு வாழ்த்துக்கள்.
அதாவது காலத்து ஏற்பார் போல மாறிக்கணும் எல்லாருமே, ஓகேவா? அப்படின்னு பார்த்தா ஆட்டோங்கெல்லாம் உள்ள வரும்போது ரிக்ஷாக்காரங்க அவங்களாம் ரொம்ப அடி வாங்கினாங்க, அவங்களாம் போராட்டமே பண்ணலையா? நீங்க மட்டும் அவங்க காலையிலேயே முயற்சி கஷ்டப்பட்டு தள்ளின்னு போனாங்கல்ல, நீங்க ஆட்டோல சர்வ சர்னு முறுங்கி எடுத்துட்டு போனீங்களா ஈஸியா மீட்டரை போட்டு. இவங்க அப்போ இவங்க கஷ்டப்பட்டாங்களா? அப்போ அதுக்கான பதில் நீங்க சொல்லுங்க முதல்ல. அவங்களோட மறு உருவம் தான் மறு பிறவி தான் நாங்க.
ஆக்சுவலா வந்து நானே வந்து எதிர்பார்க்கல. நான் கேட்ட ஒரு கேள்விக்கு திருப்பியும் பயங்கரமான ஒரு கேள்வி அவர் என்ன கேட்டாரு.
ஆக்சுவலாக நானும் இதை எதிர்பார்க்கல.
ரிக்ஷாக்காரங்க பட்ட கஷ்டம்தான் இப்போ ஆட்டோக்காரங்களும் படுறீங்க. அது மாதிரி காலத்துக்கு ஏற்ற மாதிரி புது புது டெக்னாலஜி எல்லாத்தையும் நம்ம மாற்றிக்கிட்டு தான் போகணும்.
பீம், இந்த பிரச்சனையில இருந்து டோலக்பூரை நீ தான் எப்படியாச்சும் காப்பாத்தணும் பீம்.
உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுபவிக்கிறது யாரு? போடா, நீ பஞ்சாயத்துல உட்கார்ந்து கிழிச்சது போ. போடா, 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 போடா.
உடியா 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 நான் பஞ்சாயத்துல பேசல.
உட்காரு. பெரிய மனுஷங்க பேசுறப்ப பேசுற குத்திடுவேன். நாய். நீங்க பாத்துங்க பரிசு. என்ன மறப்பு? அவன் கஷ்டம் அவனுக்கு தானே தெரியும்.
அவன் கஷ்டம் அவனுக்கு தான்டா தெரியும். நீ மாட்டுக்கு ஏதாவது ஒரு சண்டைக்கு இது விட்டுது அந்த பாவம் அந்த பொடி பையன்ட்ட விட்டுற பீம் பையன் எவ்வளோ தான் கஷ்டப்படுவான். ஒரு ஊர் மக்களையே மன்னர் தான் காப்பாற்றணும். ஆனால் பீம் மட்டும்தான் அந்த மன்னரையே காப்பாற்றுறான்.
வாங்கடா, ஊர்ல இருந்து வந்துட்டான்டா, வாடா முச்சு விட்டாங்க. அச்சுல நீங்க நர்றா.
என்னது?
மச்சான், இவன் தான் உன்னை அச்சானா? இங்க ஏதோ தனியா அஷ்ட படுறா.
ஆமாவா, போன்ல இருக்க சிம் கார்டு இப்போ போக போற சுடுகாடு.
என்னண்ணே அவன் பேசிக்கிட்டே போறான்னு கண்டுக்கவே மாட்டீங்க.
என்ன பாத்துக்கோ.
என்னண்ணே அந்த சின்ன பையன் போட்டு அந்த அடி அடிச்சுட்டு போறான், அப்போ கூட கண்டுக்கவே இல்லையே. இதுதான்டா கர்மா, பேக் டு பேக் கர்மா வச்சு செய்தா.
Hey, you wait here. All of you wait here. I'll be back. Okay.
அப்பா என்னப்பா சொல்றாரு?
செருப்பை கட்டி வச்சு உள்ள வாங்கன்றாரு. எனக்கு என்ன இங்கிலீஷ் தெரியாதா?
அவர் என்ன சொன்னார், இவர் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்களா? தெரியலனா ஒத்துக்க மாட்டானுங்க. அதை சமாளிச்சுக்கிட்டு எனக்கு தெரியும் வாங்க போகலாம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் பார்ப்போம். பாய்.